Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். 4-5 நாள் ஆனாலும் இந்த சட்னி கெட்டு போகாது. நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக வறுத்தாச்சு. இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு தனியாக சேர்த்துக்கிறேன். உளுந்தும் தனியாவும் நல்லா வறுபடணும், ஆனால் கருகிடக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வாசம் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இதை வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்தை லைட்டாக வறுத்தாச்சுன்னா அது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. நல்லா வறுக்கும்போது சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அதே எண்ணெயில் நான் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அப்போது அதே பேனில் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அடுத்து நான் ஒரு அரை முறி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா துருவி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட துருவுறது இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி மிக்சியில் கூட ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் துருவின தேங்காவை நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவும் கருகிடக்கூடாது. லைட்டாக வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் தேங்காவை வறுத்து சேர்க்கும்போது அதோட வாசமும் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இது நீங்கள் தண்ணி சேர்க்காம பொடியாக திரித்து கூட சாப்பிட்லாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி நல்லா அரைச்சாச்சு. ஒரு பேன் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை இதில் சேர்த்துடலாம்.
சட்னியை சேர்த்துட்டு இந்த எண்ணெய்லாம் உள்ளே அப்சர்வ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுதீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணும்போது உங்களுக்கு சட்னி 2-3 நாளைக்கு கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ திறந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நல்லா நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி சூப்பராக திரண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி அல்வா மாதிரி நமக்கு சட்னி திரண்டு வரணும். அப்போ தான் 4-5 நாளைக்கு கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எங்கேயாவது வெளியூர் போகிறீங்கன்னா இந்த சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, லெமன் சாதம், புளியோதரை கூட இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.